வீட்டில் லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பார்க்கலாமா? பழுத்த வாழைப்பழம் இருக்கா? அப்போ உடனே இதை ட்ரை பண்ணுங்கள்.
ஒரு கப்பு கோதுமை மாவு, அஞ்சு வாழைப்பழம், முக்கால் கப்பு பொடிச்ச வெல்லம், அப்புறம் முக்கால் கப்பு துருவன தேங்காய். இது வந்து ஒரு கால் கப்பு, அந்த ஒரு நாலஞ்சு கீத்து வந்து நீங்கள் நெய்யில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் அரைச்சிக்கலாம். வெல்லம், தேங்காய் துருவல், ஏலக்காய், அப்புறம் வாழைப்பழம், இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு போட்டு நைஸாக அரைச்சிடலாம். இப்போ இது கூட நம்ம இந்த மாவையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். இல்லாட்டா நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்குது. நான் வந்து வாழைப்பழம் அஞ்சு காமிச்சேன் இல்லையா, ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன்.
அப்புறம் வதக்கி வச்ச தேங்காய் துண்டு. ஸ்பீடு வைக்கக்கூடாது, நம்ம நார்மல் பணியாரம் மாதிரி ஸ்பீடு வைக்கக்கூடாது. அதனால் ஸ்லோ பண்ணி வச்சு தான் இதை செய்யணும். ரொம்ப
நல்லா வெந்தோடனே அடுத்த பக்கம் திருப்பி போட்டு பொறுமையாக வேக வச்சு எடுத்து சாப்பிட்டா
டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
அவ்வளோதான், சுவையான சூப்பரான வாழைப்பழ பணியாரம், ஹெல்த்தியான பணியாரம், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி. நீங்களே வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.